First junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். ஓட்டு திருட்டுங்கிற அஸ்திரத்தை Rahul Gandhi அம்பலப்படுத்தியதுனால பாஜக அரசே நீடிக்குமா அல்லது கலைஞ்சிருமா? உச்சநீதிமன்றம் கடும் கோபத்துக்கு ஆளாக இருக்குது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து என்ன சொல்ல போறாங்கன்னு சொல்லி இன்னைக்கு நாடே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது. modi வெற்றி கூட செல்லாதுங்கிற அறிவிப்பு கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற சூழ்நிலையில இறந்து போனவங்கெல்லாம் திடீர்னு வந்து உச்சநீதிமன்றத்தில் நின்றுருக்காங்க. இதுவரைக்கும் நடக்காத ஒரு அதிசயம் நடந்திருக்குது. நாடே திரும்பி பார்க்கக்கூடிய சில நிகழ்ச்சிகளை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. கேட்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் First junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். சமீபத்தில் சில தினங்களுக்கு முன்னாடி ஓட்டு திருட்டுங்கிற ஒரு அஸ்திரத்தை அம்பலப்படுத்திய Rahul Gandhi என்னென்ன மாதிரியெல்லாம் தேர்தல் ஆணையம் வந்து கடுமையான முறையில் தில்லுமுள்ளு பண்ணியிருக்குங்கிறத பட்டியலிட்டு காமிச்சிட்டாரு. அது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை அதிர்வலைகளை வந்து நாடு முழுக்க ஏற்படுத்துறது நமக்கெல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வழக்கு இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இறந்து போன இரண்டு மூன்று பேர் வந்து உச்ச நீதிமன்றத்தை வந்து நிற்கிறாங்க. அதுதான் பெரிய அதிர்ச்சி. உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்களே வந்து ஐயோ எப்படி இறந்தவங்க வந்து நிற்கிறாங்கன்னு ஒரு அதிர்ச்சி அடைஞ்சிருக்க மாட்டாரா? அது என்னன்னா, இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்குது, ரொம்ப பேரை உயிரோடு இருக்கிறவங்கள இறந்ததாகவும் ரொம்ப பேர் இறந்தவங்கள உயிரோடு இருக்கிறதாகவும் பட்டியல் தயார் பண்ணியிருக்குது. ஏற்கனவே Rahul Gandhi அவர்கள் அறிவித்தபடி அந்த கர்நாடகாவில் உள்ள ஒரே ஒரு தொகுதியிலேயே ஒரு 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 லட்சத்தி இரநூத்தம்பது பேர்களை வந்து புதுசாக சேர்த்துருப்பாங்க, போலியாக சேர்த்துருப்பாங்க. அதே மாதிரி பீகாரில் வந்து அறுபத்தி அஞ்சு லட்சம் பேர் நீக்கியிருப்பாங்கிற தகவல்லாம் நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். அந்தபடி என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் ஒரு லிஸ்ட்டு தயார் பண்ணியிருக்குது. அப்போ இவங்கெல்லாம் இறக்கலைங்க ஐயா, இங்கே பாருங்க உயிரோடு இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த உச்சநீதிமன்றத்தில் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள், ஜஸ்டிஸ் கோயமார்ஸ் பக்சி அவங்க முன்னாடி ஒருத்தரை கொண்டாந்து நிறுத்துறாரு. அந்த உச்சநீதிமன்றம் அந்த அறையில் வந்து பிரபல வழக்கறிஞர்கள் வந்து பிரசாந்த் பூஷன் இருக்காரு, கபில் சிபல் இருக்காங்க. இப்படிப்பட்ட வழக்கறிஞர்லாம் இருக்கக்கூடிய அந்த நீதிமன்றத்தில் அந்த ஜஸ்டிஸ் சூரியகாந்த் ஜோஷ்மார்ஷ பக்சி தலைமையில் அந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறப்பவே அந்த யோகேந்திர யாதவ்ங்கிற ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு பேரை பிடிச்சிட்டு வந்து நிறுத்துறாரு. ஐயா அந்த பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் இறந்தவங்க, இவங்க நான் அவங்க முன்னாடி கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு சொன்ன உடனே அவருக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. என்னப்பான்னு கேட்குறப்ப சொல்கிறாரு, இந்த ரெண்டு பேரை தாங்க தேர்தல் ஆணையம் வந்து இறந்ததாக பட்டியல் கொடுத்துருக்குது, இது மாதிரி நிறையா பட்டியல் கொடுத்துருக்கு, அவங்க இறந்ததாக பட்டியல் கொடுத்தவங்களாம் உசுரோடு இருக்காங்க, உங்களுக்கு சாம்பிளுக்கு இந்த ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வந்துருன்னு சொல்லி இந்த யோகேந்திரா யாதவ் சொன்ன உடனே நீதிபதி அவர்கள் வந்து கடும் கோபம் அடைஞ்சிருக்காங்க. கடும் கோபம் அடைஞ்சிட்டு என்ன செய்யுது இந்த தேர்தல் ஆணையம், இதெல்லாம் செய்கிறது சரியா, இது என்ன பெரிய மோசமான ஒரு நடவடிக்கையாக இருக்கேன்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு கடும் கோபம் வந்திருக்குது.
இதை கேட்டுக்கிட்டு அந்த தேர்தல் ஆணைய சார்பாக வந்து வாதாட வந்திருப்பார்ல சீனியர் அட்வொகேட் திரு ராகேஷ் திவாரி, அவருக்கு ஒன்றுமே செய்ய முடியலை. அவர் எதிர்பார்க்கல, இப்படி செத்து போனதா சொன்னவங்களை கொண்டாந்து இப்படி நிறுத்துவார்னு சொல்லி அந்த ராகேஷ் திவாரி எதிர்பார்க்காதனால அவர் அப்படியே அப்செட் ஆகி போய் திகைச்சு நிற்கிறாரு. இன்னொரு படி மேலே போயிட்டு இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்காங்களாம், அந்த பீகாரில் லாலு பிரசாத் யாதவ் இருக்கார்ல, அவர் தொகுதியிலேயே ரொம்ப பேரை வந்து நீக்கியிருக்கிறாங்க. அவரே இந்த தேர்தலில் ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுக்கு மும்முரமாக இந்த தேர்தல் ஆணையம் வந்து வேலை செய்யுது. இப்படியெல்லாம் இந்த தேர்தல் ஆணையம் வந்து தில்லுமுல்லா வேலை செய்கிறதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் தலைமை தேர்தல் ஆணைய ஆணையராக இருக்கிற ஞானேஷ்குமார் தான் முக்கியமான காரணம் சொல்லி நேற்று பலரும் பேசின வீடியோக்களும் மற்ற காணொலிலாம் டிபேட்லாம் நிறையா ரெண்டு நாள் நடந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கிறப்ப தான் அந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து கடும் கோபமாக சொல்லியிருக்காங்க, இது என்னப்பா தேர்தல் ஆணையமா இல்லை பாஜகவா கிளை அமைப்பான்னு கேட்குற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இப்படிலாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நாங்கள் என்ன செய்ய வேண்டியது வரும், இந்தோட நீங்கள் இந்த இந்த லிஸ்ட்டு கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே நாங்கள் வந்து டிலீட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஏதாவது மிஸ்டேக் நடந்திருந்தா அதை உடனடியாக நீங்கள் ரெக்டிஃபை பண்ணுங்கள், இல்லாட்டி இதில் பெரிய குழப்பங்கள் இருக்கிறது ப்ரூஃப் ஆனால் ஒட்டுமொத்த எஸ்ஐஆரவே ரத்து செய்து விடுவோம்னு சொல்லி உச்சநீதிமன்ற தலை நீ தலைமை நீதிபதி சூரியகாந்த் வந்து கோபமாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய கோபத்தில் தெரியக்கூடிய வெளிப்பாடு என்னென்னா, இப்படி நாடு முழுக்க பல இடங்களில் நடந்ததை ப்ரூஃப் ஆச்சுன்னா நடந்து முடிந்த தேர்தலை செல்லாதுன்னு அறிவிச்சிட்டு இந்த அரசையே வந்து அவங்க வந்து கலைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருமோங்கிற ஒரு பரபரப்பான பேச்சு வந்து இன்றைக்கி அரசியல் நோக்கர்கள்ட்ட வருது. இன்னொரு பக்கம் இந்த பீகாரில் வந்து பெகுசாரிங்கிற மாவட்டத்தில் தெக்ரான்ற ஒரு அசம்பிளி இருக்குது, தெக்ராங்கிற ஒரு தொகுதி. அந்த தொகுதியில் பூத் நம்பர் இருநூத்தி எழுபத்தி நாலில் இரநூத்தி எழுபத்தி நாலில் உயிரோடு இருக்கிறாங்கன்னு சொல்லி முப்பத்தி ஏழு பேருக்கு ஓட்டர் ஐடியை கொடுத்துருக்கு இந்த தேர்தல் ஆணையம். உண்மையிலேயே அந்த முப்பத்தி ஏழு பேரும் உயிரோடு இல்லை, இறந்துட்டவங்க. அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக நின்றவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த இறந்து போன முப்பத்தி ஏழு பேருடைய டெத்து சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இவங்க செத்ததாக சொன்னவங்க இந்த இருக்காங்க, உசுரோடு இருக்காங்க, கொண்டாந்து நிறுத்திட்டோம். இவங்க உசுரோடு இருக்கிற சொன்ன இந்த முப்பத்தி ஏழு பேருடைய டெத்து சர்டிஃபிகேட் இருக்குது பாருங்கள், அவங்கள கொண்டாந்து காட்ட சொல்லுங்கிறாங்க. அந்த தேர்தல் ஆணைய த தரப்பில் வந்து மௌனம்தான் கடைபிடிக்கப்படுது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அவங்க வந்து நேர்மையற்ற முறையில் எப்படியாவது பாஜக வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்த தில்லுமுள்ளு என்னன்னு ஒரு மிகப்பெரிய பட்டியல் போட்டு Rahul Gandhi சொன்னதெல்லாம் நமக்கு தெரியும். அதை சில தினங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணார் Rahul Gandhi வந்து கர்நாடக மாநில மத்திய பெங்களூரு நாடாளுமன்ற தொகுதியில் மட்டுமே ஒரு லட்சத்தி இரநூத்தி ஐம்பது பேர்களை போலியாக வாக்காளர்களை இந்த தேர்தல் வாக்காளர்களை இந்த தேர்தல் ஆணையம் சேர்த்துருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொன்னார். அது எப்படி சேர்த்துருக்குது?
ஒரே வீட்டில் எண்பது பேர் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன வீடு, ஒரு ஒரு ரெண்டு பேருக்கு மேலே இருக்க முடியாத ஒரு நூற்றி ஐம்பது சதுரத்துக்குள்ளே உள்ள நூற்றி ஐம்பது சதுர அடிக்குள்ளே உள்ள வீட்டுக்குள்ளே எண்பது பேர் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி வீட்டு டோர் நம்பர் ஜீரோன்னு போட்டிருக்காங்க, அப்பா பேரை ஏபிசிடின்னு போட்டிருக்காங்க. இப்படி சரியில்லாத அட்ரஸ், இல்லாத அட்ரஸ், போலி வாக்காளர்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இரநூத்தம்பது பேரை வந்து போலியாக சேர்த்துருக்காங்கிற டீட்டெயிலை சில தினங்களுக்கு முன்னாடி Rahul Gandhi அவர்கள் பட்டியலிட்டு காமிச்சது இன்றைக்கி நாடே அதிர்வலையாக இருக்கிறது ஒரு பக்கம் இருக்க, பீகாரில் இப்படி செத்தவங்களை உசுரோடு இருக்கிற மாதிரியும் உயிரோடு இருக்கிறவங்கள செத்தவங்க மாதிரியும் என்னென்னமெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளோ செஞ்சுருக்கிறது சரியாங்கிற கேள்வி இன்றைக்கி வந்து பாஜகவை நோக்கி திரும்பி இருக்குது. இப்படி இருக்க சூழ்நிலையில தான் இந்த சூழ்நிலை நீடிச்சா இன்னும் பல மாநிலங்களில் இது மாதிரி உதாரணங்கள் எடுக்கப்பட்டால் இது என்ன பண்ணும், உச்சநீதிமன்றம் கடுமையான நடவடிக்கை எடுத்து கடந்த தேர்தலில் modi அவர்கள் உள்ளிட்ட யாரும் ஜெயிச்சதை விட செல்லாதுன்னு கூட சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்து சில அரசியல் நோக்கர்கள் சொன்னாங்க, கடந்த தேர்தலுடைய அந்த ரிசல்ட் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப modi அவர்களே அவருடைய தொகுதியில் வந்து பின்னடைவு பின்னடைவுன்னே சொல்லிட்டு வந்தோம்னா நம்மளுக்கெல்லாம் தெரியும். அப்படி சொல்லிட்டு வந்த நிலையில் திடீர்னு அவருக்கு வாக்கு சேர்ந்ததா அறிவிப்பு வந்துச்சு. இதுலலாம் எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்லி இப்போ பலரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக சந்தேகப்படக்கூடிய இடங்களை சாம்பிளாக எடுத்து டெஸ்ட் பண்ணால் இந்த முறைகேடெல்லாம் அம்பலமாகிரும். அப்படி அம்பலமானால் நிச்சயமாக கடந்த முறை முறைகேடான ஜெயித்த அத்தனை பேருடைய வெற்றியும் செல்லாதுங்கிற ஒரு அறிவிப்பு அறிவிப்பு வரவும் வாய்ப்பு இருக்குது. ஆளக்கூடிய பாஜக அரசு கவிழக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. ஆக கூடிய விரைவில் மீண்டும் தேர்தல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிற கேள்வி பலர்கிட்ட இருக்கக்கூடிய சூழ்நிலையில், அப்படி ஒருவேளை தேர்தல் வந்தால் இந்த மின்னணு வாக்குச்சீட்டு பதிவுலாம் தேவையில்லை, நேரடியாக வாக்குச்சீட்டை இப்போ எவ்வளோ பெரிய நாடு அமெரிக்கா, அவங்களே இன்னும் வந்து அந்த வாக்குச்சீட்டு முறையை தான் கையாளுறாங்க. அந்த வாக்குச்சீட்டு முறையில் மீண்டும் அந்த தேர்தல் நடக்கணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இன்றைக்கு மக்கள்கிட்ட இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் என்ன பண்ணீங்க, அந்த First junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுறதோட உங்களுடைய கருத்துக்களையும் எப்படியெல்லாம் செய்தால் இது போன்ற தில்லுமுழு வேலைகள் செய்யாமல் இருக்க முடியும், தேர்தல் ஆணையங்கிறது ஒரு நடுநிலையானது தானே, நடுநிலையான ஒரு தேர்தல் ஆணையம் எப்படி ஒரு அரசியல் கட்சிக்கு மட்டும் சார்பாக வேலை செய்தால் இது எந்த வகையில் ஜனநாயகத்துக்கு ஒரு நேர்மையாக இருக்கும்? இப்படி பண்ணுறதுக்கு அவங்க தேர்தலே வைக்க தேவையில்லையே. இவருடைய பலத்தை பயன்படுத்தி அரசியல் அடிப்படை சட்டத்தை எல்லாம் சாகடிச்சிட்டு ஏதாவது ஒரு சட்ட திருத்தத்தை பண்ணி இனிமேல் தேர்தலே இல்லைன்னு கூட சொன்னாலும் சொல்லுவாங்களோங்கிற பயம் வந்து இன்றைக்கி நாட்டு மக்கள்கிட்ட வந்துருச்சு. ஆக நாட்டில் வாழக்கூடிய மக்கள் வந்து பயம் இல்லாமல் தங்களுக்குள்ள உரிமை இதுதான் அப்படின்ட்டு எதிர்பார்த்து காத்து கௌரவமாக இருக்கிற அந்த ஓட்டையே திருடக்கூடிய சூழ்நிலை வந்தால் நாடு எந்த நிலைக்கு போகுங்கிற கவலை தான் இன்றைக்கி நாட்டு மக்கள்கிட்ட மட்டும் இல்லாமல் நடுநிலையான அரசியல்வாதிகள்கிட்ட வந்திருக்குது. அதனால் இது பற்றி உங்களுடைய சரியான கருத்துக்களை ஒளிவு மறைவு இல்லாமல் நீங்கள் இந்த First junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது பற்றிய செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை எந்த விதமான இடைச்செருகலும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.